ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருமணம் சம்பந்தப்பட்டதுங்க. முப்பத்தொன்பது வயது வரை உள்ள ஆண் ஜாதகம் இது. நான் பார்த்த ஜாதகம். எப்போ திருமணம் நடக்கும், முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் ஏன் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறதுக்கு இதுல இந்த வீடியோல தெளிவாக விளக்க போறேங்க. என்ன எனது பேராசான் அவர்களுடைய நீண்ட ஆய்வான கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு, அதாவது சனிக்கும் செவ்வாய்க்கும் கேதுவின் நினைவு சூட்சும வலு, இந்த தேரியில தாங்க ஜாதக பலன்களே இருக்குது. சுபத்துவ பாவத்துவத்தை தவிர்த்து வேற பலன்கள் வந்து நம்ம பார்க்க முடியாது. நடக்கிறதும் கிரகங்களுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்பின்படி தான் பலன்களை நடக்குதுங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குங்க. கல்வி, திருமணம், இரண்டாம் திருமணம், தொழில், வெளிநாடு பயணம், யூக வர்த்தகம், அதே மாதிரி குழந்தையுடைய தரம், எப்போ குழந்தை பிறக்கும் இப்படிங்கிற அமைப்பெல்லாம் கிரக பாவக சுபத்துவ அமைப்புல தெளிவாக விளக்கி வைக்க கிரக விளக்கத்தோடு பார்த்து பயன்பெறுங்கள். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் வேண்டும்னா இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய வாடிக்கையாளரான உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவங்க இதை அறிவார்கள். ஒரு ஜாதகம் பார்த்தா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. கிரக விளக்கத்தோடு சொல்வது அவர்களுக்கு புரியும். இந்த வீடியோ கூட பார்த்துட்டு இருக்கலாம். திருமண பொருத்தம் அதன் தரத்தோட சொல்வேன். குடும்ப ஜாதகங்களை பார்த்தா பலன்களை துல்லியமாக எடுக்கலாங்க. இப்ப வீடியோக்குள்ள போவோங்க. வயது முப்பத்தொன்பது, ஆண் ஜாதகம், திருமணம் எப்போது நடக்கும்? இவர் வந்து ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு திருச்சியில பிறந்தவருங்க. நட்சத்திரம் ரோஹிணி ஒன்றாம் பாதம். ஜனனகால தசா இருப்பு சந்திர திசையில ஒன்பது வருஷம் எட்டு மாதம் பத்தொன்பது நாள் இருக்க பிறந்திருக்காரு. வளர்பிறை நவமி, சந்திரன் நல்ல அமைப்பா இருக்குங்க. மாதாவுக்கு அம்மாவுக்கு பார்க்கணும், மனசுக்கு பார்க்கணும். இந்த அமைப்புகள்லாம் சந்திரன் ஒளியாக இருக்கணும். சந்திரன் ஒளியாக இருந்தாலே எல்லாமே நல்லா வரும், நடத்த முடியாது. கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களோட தொடர்பு கொள்ற அந்த சுபத்துவம், எந்த அந்த ஒன்பது கிரகங்களும் எந்த கிரகங்களோட தொடர்பு, அது பாவக்கிரகங்களோட தொடர்பு என்றால் அது வந்து பாவத்துவம். இந்த மாதிரி அமைப்புல பலன்கள் நடக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். இப்ப ஜாதகத்தை பார்ப்போங்க. மீன லக்னம் நல்ல லக்னம் தான், குருவோட லக்னம் தான். லக்னத்துல குரு ஆட்சி பெற்றிருக்காரு. பாக்கியாதிபதி செவ்வாயும் கூட இருக்காருங்க. குரு மங்கள யோகம் இங்க இருக்கு. ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டது இங்க குற்றம், முதல் பாயிண்ட்.
செவ்வாய் ராகோட பாக்கியாதிபதி. பாக்கியம்னா அனைத்தும் தானே, நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். அப்ப மீன லக்னத்துக்கு பாக்கியாதிபதி ராகுவோட ஆறு டிகிரியில இணைஞ்சிருக்காருங்க. போதா குறைக்கு அவர் வீட்டுல சனி வந்து உட்காந்துட்டாரு. இதுதான் கடுமையான பாவத்துவம். ராகு கேதுக்கள் வந்துட்டாலே திருமணம் தாமதமாகும். அந்த கெடுபலன்கள், அதாவது பாவத்துவத்தோட அமைப்புகளை சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகளையும் பார்க்கணும். அப்பதான் எந்த வயசுல எதை எதாக இருந்தாலும், திருமணமா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் எந்த வயசுல அமையுங்கிறதுக்கு இந்த சுபத்துவ பாவத்துவத்தின் அளவுகளை பார்க்கணும். இப்ப ஏழாம் இடத்துல கேது. இப்ப பாருங்க, ராகு கேது தொடர்பு கொள்றாங்க. பாக்கிய அடி, அது எல்லா விஷயங்களுக்கும் பாக்கியஸ்தானம் வலிமையா இருக்கணும். அப்ப அந்த பாக்கியஸ்தான ராகுவோட ஆறு டிகிரியில இணைஞ்சிருக்காரு. ராகு கேதுக்களை பெருசுபடுத்துது. அப்ப யோகத்தை பெருசுபடுத்தும் ராகு கேதுக்கள், கெடுபலனையும் பெருசுபடுத்தும். சரி, அடுத்த பாயிண்ட், ஏழாம் அதிபதி அப்படியே பன்னெண்டுக்கு போயிட்டாரு. ஏழுல கேது இருக்கு. இந்த இடம் கொடுத்த அதிபதியுடைய நிலைக்கு தகுந்தவாறு இந்த கேதுவுடைய வீரியம் அதிகரிக்கும், பாவத்துவம் அதிகரிக்கும்னு அர்த்தம். அப்ப ஏழாம் இடத்துல கேது இருக்காரு. அவருக்கு இடம் கொடுத்த கிரகம் புதன் பன்னெண்டுல போயிருக்கு, எந்த சுப தொடர்பும் இல்லை. இதுதான் இங்க மெயினான பாயிண்ட். அதுக்கடுத்து பாருங்க, ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் இந்த ராகுவோடு சேர்ந்த செவ்வாயின் பார்வை. ராசிக்கு ரெண்டு, அதையும் நம்ம பார்க்கணும். லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியான செவ்வாயும் ராகுவோட இணைஞ்சிட்டாரு. லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் ராகுவோட இணைஞ்சிருக்காரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. இந்த அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு ஏழுல சனிங்க. அப்ப லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம், ராசிக்கு இரண்டாம் இடம் ஏழாம் இடம், இவங்கெல்லாம் கடுமையான பாவத்துவம் இருக்கிறதுனால இவருக்கு முப்பத்தொன்பது வயசு ஆகுதுங்க. தோஷங்கள் கம்மியா இருந்தா வயசு ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு நடக்கும். டபுள் மடங்கு மூன்று மடங்கு வந்துச்சுன்னா வயசு கூடிக்கிட்டே போகும். கிரகங்கள் எல்லாமே எதுவுமே ஒவ்வொரு நொடியும் கிரகங்கள் தான் மனிதனை செயல்படுத்துது. மெயினான பாயிண்ட் பாருங்க, சுக்கிரன் களத்திரக்காரகன் ராசிக்கு எட்டுல மறைஞ்சிட்டாரு. லக்கணத்துக்கு பத்துல கேந்திரத்துல சுபக்கிரகங்கள் வரவே கூடாது. கேந்திரத்துல பாவக்கிரகம் தான் இருக்கணும், சுபக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. சுக்கிரனுக்கு பிடித்த இடங்கள் ரெண்டுல இருக்கலாம். அஞ்சு அருமையான இடம். ஏழுல இருந்தா ஒளி தொடர்பு இருக்கணும், அது கூட ஆகாத விஷயம். காரகோநாசஸ்ன்னு வரும். இப்ப ஒன்பதாம் இடத்துல அருமையா இருக்கும். திரிகோண ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா அனைத்துமே நல்ல அமைப்பாக இருக்கும் சுக்கிரன் விஷயங்கள்ல. அப்ப பத்தாம் இடத்துல வந்தது குற்றம். அதோட மெயினான பாயிண்ட், சனியோட பதிமூணு டிகிரி இணைஞ்சிருக்காரு.
இது பாவத்துவம் தானே. சனி வெளிச்சப்படுவாரு, அது வேற. ஆனா சுக்கிரன் வந்து பாவத்துவம் அடைவார். இதுனா இதுதாங்க முப்பத்தொன்பது வயசு வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் ஆகாத நிலை. சரி, எப்ப திருமணம் நடக்கும்? ரெமிடி வேணும்ல, அதுக்கு தசாபுத்திகள் வந்துடணும். சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை எல்லாம் போயிருச்சு. ராகு தசை இந்த பலன்களை எடுத்து செய்யணும்னா அடிப்படையில வயசு தாண்டணும்னு கணக்கு இருக்குல்ல, அதனால ராகு தசை வேலை செய்யாது. குரு தசை வேலை செய்யும். குரு தசை வந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் குரு தசை நடக்குது. அப்ப குரு தசையில எந்த புத்தியில நடக்கும்? குரு தசை சுயபுத்தி போய் சனி புத்தியும் போய், சனி கடுமையா இருக்கிறத பாக்கியத்தை பாதிக்கிறாரு, வெளிச்சமா இருக்கிறது அப்புறம் முதல்ல பாதிப்பாரு. குருதசை புதன் புத்தி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை புதன் புத்தி இருந்தாலும் தொடக்கத்திலேயே நடைபெற்றும். ஏன்னா தோஷங்கள் முடிகிற நேரம், தனிச்ச புதனா இருக்காரு, ராசிக்கு ரெண்டு அஞ்சு கூடையவரா ஆயிடுவாரு, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியா ஆயிடுறாரு. அந்த ஆதிபத்தியம் என்ன செய்யுங்கிறது, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி, ராசிக்கு ரெண்டு அஞ்சு, குடும்பம் குழந்தைகள் அதிர்ஷ்டம் அப்படின்னு அர்த்தம். அப்ப குருதசை புதன் புத்தியில இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உறுதியாக நடக்கும். நம்ம முயற்சி எல்லாமே கிரகங்கள் தடுக்கும். முயற்சி செய்வாரு, அதற்கான களம் இருக்காது, எப்படியோ தடுக்கப்படும். அந்த அப்ப எப்ப இதை எப்படி உணர்றோம்? சனி செவ்வாய் ராகு இவங்கெல்லாம் ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம். சுக்கிரன் கெட்டு போறது, நீசப்படுறது, நீசப்பட்டு பாவத்துவம் அடைகிறது. பாவத்துவம்னா சனி செவ்வாய் தொடர்பு. இப்படிலாம் இருந்துச்சுன்னா அவருக்கு வயசு சென்றுதான் திருமணம் நடத்தணும். அதுக்கு இடைகள் இடையில திருமணம் நடந்துச்சுன்னா குற்றம் குறையாக வரும். இதைத்தான் தெரிஞ்சுக்கிறணுங்க. திருமணத்தின் தரம் அப்படிங்கும்போது இங்க லக்கணத்துல பாவத்துவம்லாம் முடிஞ்சுட்டு முதல்ல பாவத்துவம் சுபத்துவமா பாக்கியாதிபதி லக்கணாதிபதி வலுப்பற்று பாக்கியாதிபதி அங்கே இருக்காரு. அப்ப அனைத்துமே இவருக்கு சிறப்பாக நடக்கும்ங்கிற ஒண்ணு. சுக்கிரன் சனியோட இணைஞ்சாலும் பதிமூணு டிகிரில குருவோட வீட்டுல இருக்காரு சுக்கிரன். அப்படிங்கிற அமைப்புல பத்துல இருந்து இரண்டு, அதாவது ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் பார்ப்பாரு, லக்கணத்துக்கு நான்காம் இடத்தையும் பார்ப்பாரு. அப்ப குடும்பத்துக்கு இவருக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான மனைவி வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. இதுதான் இதுல உள்ளது. எந்த வித பலமா பலன் பலனாக இருந்தாலும் சார அமைப்புல கிடையாது. சந்திரனுக்கு மட்டும்தான் சாரம் பார்க்கணும். ஏன்னா தசாபதிகளுக்காக. மற்ற கிரகங்கள்லாம் எந்த கிரகத்தோட ஒட்டுது? இப்ப எப்படி சொன்னேன், சுக்கிரனோட சனி வந்து அடுத்து தான் இருக்காரு. ஒரு கோடு வந்துட்டா இணைவில்லைன்னு நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு கட்டத்திலேயே இருந்தா கூட விலகி இருப்பாங்க.
ரெண்டு கட்டத்துல தனித்தனியா இருந்தாலுமே சேருவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பதிமூணு டிகிரிங்கிறது சுக்கிரன் சனி வந்து சுக்கிரனை பீடிச்சிருக்காருன்னு அர்த்தம். அப்ப ஒரு தோஷம் மட்டும் நமக்கு செயல்படாது, அனைத்து தோஷங்களும் சேர்ந்துக்கிற பொழுதுதான் அங்கே பலனை நம்ம பார்க்கணும். மகா நுணுக்கமான விஷயம், அற்புதமான விஷயம், புரிந்து கொண்டால் எளிமையான விஷயம்ங்க. அப்ப இவருக்கு முப்பத்தொன்பது வயசு வரை திருமணம் நடக்காத காரணம் பாவத்துவம். அதுக்கு பிறகு சுபத்துவமான அமைப்பு வர்றதுனால உறுதியாக திருமணம் நடக்கும். நல்ல புரிந்து கொண்ட நல்ல வீட்டுக்கு குடும்பத்திற்கு தகுந்த வரவு, குடும்பத்தின் வருமானத்துக்கு வருமானத்தை உணர்ந்து செலவு செய்யக்கூடிய அற்புதமான மனைவி கிடைக்கும்னு இதை சொல்லி வச்சாங்க. உங்களுக்கு வயசுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு உங்கள் பையனுக்கு உங்கள் பேரனுக்கு இந்த மாதிரி திருமண அமைப்புகள் எப்ப நடக்கும் தெரியணும்னா மீண்டும் சொல்றேன், இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. இப்ப எப்படி இதுல உங்களுக்கு பலன் சொல்லணும், அதே போல தெளிவாக பலன்களை நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.